நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய படம் போட்டு அவர் உருவத்தை போட்டு இப்போ அவருக்கு நாங்கள் பாய் கொடுத்துருக்கோம்.
ஓ, ஓகே.
அதே மாதிரியே அதிமுகவில் நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதே மாதிரி அவருடைய உருவம் போட்டு பாய் கொடுத்தோம். அவங்க இந்த பாயை எங்கே தயார் பண்ணினாலும் வந்தவாசி பாயின்னு விற்றா தான் விற்க முடியும்.
ஓ.
இந்த கோரை பாயில படுத்தா உடம்புல இருக்கிற சூடு பூரா இறங்கிடும், தணிஞ்சிடும். இப்போ மழை வந்து சரியான முறையில் நம்ம பக்கம் இல்லாததுனால
பயிர் வளர்க்க முடியல. இந்த 10 ஜெனரேஷன் எல்லாமே வந்து பிஸ்னஸில் போகும்போது லேபர் பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அந்த அளவுக்கு லாபம் வந்து குறைவாக இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஊரில் இன்றைக்கி ஏறக்குறைய ஒரு 50 தொழில் நிறுவனம் இந்த ஊரில் இருக்குது. ஆனால் இயங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 தான் இயங்குது. மற்றவங்களாம் தொழில் செய்ய முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு இன்கம் இல்லை, அந்த அளவுக்கு ஹெல்ப் இல்லை.
அரசாங்கத்து மூலியமா எந்த உதவியும் இல்லை. பாய் தொழிலுக்கும் எந்த உதவியும் அரசாங்கத்தினால இல்லை. இந்த காட்டு பயிராக ஆக்குனதுனால இதுக்கு வந்து எந்த விதமான அரசாங்கத்திலிருந்து எந்த ஒரு உதவியும் கிடையாது. பேங்க்ல இதுக்காக நம்ம போய் கேட்டாலும் கடன் கொடுக்க மாட்டான். கோரை பாய்
வேலை செய்கிற ஆள் ஒரு 500 ரூபா வாங்கினா ஓனர் ஒரு 1000 ரூபான்னு வரணும் இல்லை, அந்த 1000 ரூபாய் கூட வர முடியாத சூழ்நிலை இருக்கிறதால இந்த தொழில் நசுங்கி,
ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட எடுக்கிறது சிரமமா இருக்கு.
எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கிறதால இந்த தொழில் ரொம்ப நசிவு அடைஞ்சிட்டு வருது.
இப்போ இந்த பாய் உற்பத்தியை யார் பண்றா? இப்போ நம்ம ஒரு ஃபர்னிச்சர் கடைனா தெரியுது, ஃபர்னிச்சர் இங்க இருக்குன்னு தெரியுது. இல்ல வந்துட்டு ஒரு ஃபர்னிச்சர் ஃபேக்டரி கூட நம்ம போய் பார்த்துடலாம். ஆனா ஒரு பாய் யார் உற்பத்தி பண்றா? இப்போ நம்ம வந்துட்டு துணி காஞ்சிபுரம் பட்டு அப்படின்லாம் சொல்றோம்ல, நெசவாளர்கள் இவங்கெல்லாம் ஒரு விஷயத்த பண்றாங்க, நாம வந்துட்டு பெருமையா பேசுறோம், போய் பாக்குறோம். பட் இந்த பாயை உண்மையிலேயே யார் உற்பத்தி பண்றா, இதனுடைய மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் என்ன அப்படின்னு ஒரு தேடல் பண்ணும்போது தான் இந்த இடம் நமக்கு மாட்டுச்சு. ஸோ இங்கே வந்துட்டு ஒரு பாய் மேனுஃபேக்சரிங் யூனிட் ஒன்று இருக்கு. என்னென்ன விஷயங்கள் பண்றாங்க, உள்ள இது எப்படி உற்பத்தி ஆகுது, இதனுடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல் கட்டமா இது ஒரு யூனிட், ஒரு ஃபேக்டரி யூனிட்னு வச்சுக்கோங்களேன். பாய் பாயின்னு நானும் பேசிட்டு இருக்கேன்னா அது என்ன பாய், என்ன விஷயம்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? வாங்க, அப்படியே வாங்க. இந்த பாயை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். இந்த பாய் நம்ம வீட்டில் இருக்கும். இன்னமும் தாம்பூலம் அப்படின்னா நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு ஜம்காலத்தை விரிப்போம், இல்லை ஒரு பாயை விரிச்சிட்டு தான் நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ணுவோம் இல்லையா? இந்த பாயை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். இந்த பாய் உற்பத்தி ஆகக்கூடிய இடம், அதனுடைய ஃபேக்டரி என்னவா இருக்கு, அது எப்படி இயங்குது, வாங்க பார்ப்போம். ஸோ இப்போ இதுதான் ஃபேக்டரி, இதுதான் அதனுடைய மிஷின், பாய் தயாரிக்கக்கூடிய மிஷின்.
சரி, இப்போ இந்த மிஷின் ஓடிட்டு இருக்கு இல்லையா? இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ப்ராசஸ் நீங்க ஆல்மோஸ்ட் வந்து பாருங்களேன், நூல் இருக்கு, நூல் கண்டுல இருந்து தான் போகுது. நம்ம வந்துட்டு இப்போ ஒரு காஞ்சிபுரம் பட்டை நெய்யும் போது வந்துட்டு அதுல நூல் போகுது பார்த்துருக்கோம், பாய்க்கு நூல் போகுது. ஸோ இதனுடைய சிஸ்டம் என்ன அப்படிங்கிறது வந்துட்டு இடத்தினுடைய உரிமையாளர்கிட்டே நம்ம கேட்போம். உங்க பேர்?
என் பேர் புர்ஹானுதீன்.
இது உங்களுடைய ஒரு ஃபேக்டரி இல்லைங்களா?
ஆமாம், நம்மளுடைய ஃபேக்ட்ரி.
சிறப்பு, சிறப்பு. இப்போ இது பொதுவா வந்துட்டு இப்போ பாய் அப்படின்னும் போது நம்ம ஒரு காலகட்டத்தில் கேள்விப்படுவோம், கையிலே வந்துட்டு நெய்வாங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ மிஷின்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது இது என்ன ப்ராசஸ், இது எப்படி இயங்குது?
ஒரு நேரத்தில் ஒரு 2 பாய் தான் போட முடியும். கையால் பாய் போடும்போது 2 பாய் தான் போட முடியும். காலையிலையும் மதியானம் சாப்பிடாத இருந்தால் 3 பாய் போடலாம். அந்த மாதிரி வறுமையான காலத்தில் ஒரு நாளைக்கு 3 பாய் தான் போட முடியும், 2 வேளை சாப்பிடாத இருந்தால். இதை மாதிரி இருக்கும்போது என்ன செஞ்சாங்க, எங்கள் அத்தாவெல்லாம் வந்து அந்த கைப்பாயை வாங்கி கல்கத்தாவுக்கு, பம்பாய்க்கு, டெல்லிக்கு, விஜயவாடா, ஆந்திரா, கேரளா இப்படி அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இது அதிக தேவை, நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்து அதிக தேவைப்படும் போது அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, ஜப்பான்லேருந்து மிஷினை வந்து வர வச்சு அந்த தொழிலை மிஷின் பாய் உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவிலேயே வந்து மெட்ராஸில் இந்த மிஷினை தயார் பண்ண ஆரம்பித்தாங்க. தயார் பண்ணி ஆரம்பிச்சோன்னா இப்போ இந்த மிஷின் பாய் இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது எல்லாண்டு.
இப்போ இது வந்துட்டு இந்தியாவிலேருந்து செய்யப்பட்ட மிஷின்.
தமிழ்நாட்டில், இந்தியாவில் தமிழ்நாட்டில் இப்போ இந்த மிஷினை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க வியாசர்பாடியில். இதை பண்ணி இப்போ ஒரு நாளைக்கு 3 பாய் போட்டவங்க இன்னைக்கு 100 பாய் ஓடக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்குது.
ஓ ஓகே ஓகே.
அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் மக்களுக்கு தேவை அதிகமாக இருக்குது பாய். அதனால் இப்போ இந்த மாதிரி மிஷினுங்க வந்து இதுலேயே கல்யாண பாய், டிசைன் பாய், கலர் பாய் எல்லாம் போடக்கூடிய சூழ்நிலை உருவாகிடுச்சு. அப்போல்லாம் வந்து ஒரு பேர் போட்ட பாய் கல்யாண பாய் போடணும்னா 15 நாள் ஆகும்.
ஓ ஓகே.
இப்போ வந்து மிஷின் வந்துட்டதால ஒரு நாளைக்கே போட்டுடலாம். இப்போ இன்னும் அதை விட அட்வான்ஸாக வந்துடுச்சு.
ம்.
இப்போ வந்து அந்த பென்ட்ரைவில் அது இறக்கி அந்த பென்ட்ரைவை நம்ம சொருவிட்டு போட்டாக்கா 3 மணி நேரத்தில் அந்த பாய் வந்து உருவம், பேர், அந்த டிசைனு. இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா, இப்போ ஸ்டாலின் படம் போட்டதை நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய படம் போட்டு அவர் உருவத்தை போட்டு இப்போ அவருக்கு நாங்கள் பாய் கொடுத்துருக்குறோம்.
ஓ ஓகே.
அதே மாதிரியே அதிமுகவில் நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதே மாதிரி அவருடைய உருவம் போட்டு பாய் கொடுத்துருக்குறோம்.
எத்தனை அடியில கொடுத்துருப்பீங்க?
4க்கு 6.
4க்கு 6.
ஆமாம், அதை மாதிரி இப்போ வந்து கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது.
சரி சரி.
கடவுள் புண்ணியத்தில் இது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் தான். ஆனால் நமக்கு வந்து இப்போ கொஞ்சம் லேபர் ப்ராப்ளம் இதுதான் இருக்குது.
ஆ
ஃப்யூச்சரு எப்படி இருக்குன்னு தெரியல.
சிறப்பு சிறப்பு. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆர்வம், இப்போ இது வந்து தமிழ்நாட்டிலே செய்யக்கூடிய மிஷினுங்கிறீங்களே, என்ன விலை இந்த மிஷின் எல்லாம் இருக்கும்?
அது ஆமாம், இந்த மிஷின் வந்து இன்றைக்கி 3.5 லட்சம் ஆகுது.
இந்த மிஷின் ஒண்ணு.
இந்த மிஷின் இது வந்து சாதா மிஷினு, இது வந்து 3.5 லட்சம் ஆகுது.
ஆ
இதுலேயே டிசைன் மிஷின் வந்து 6 லட்சம் ஆகுது.
பேர் போட்டது.
சிறப்பு.
அதில் நாம் வந்து அந்த இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இப்போ அந்த பேர் போடுற மாதிரி கலைஞர் பேர், கலைஞர் உருவம், ஸ்டாலின் உருவம், எடப்பாடி, அதெல்லாம் வந்து போடணும்னாக்கா 6 லட்சத்துக்கு மேலே ஆகும்.
ஆமா ஆமா.
அது கூட ஒரு 2 லட்ச ரூபா நமக்கு சேர்க்கணும்.
இப்போ நம்ம ஃபேக்டரியில எத்தனை மிஷின் இருக்கும் அந்த மாதிரி?
என்கிட்ட 3 மிஷின் இருக்குது.
3 மிஷின் நீங்க வச்சு.
ஆமாம், 3 மிஷின் இருக்குது.
இப்போ இந்த மிஷின் எப்படின்னு எங்க இப்போ இது வந்துட்டு பார்க்கும்போது இந்த தறி, அதாவது சொல்லுவாங்கல்ல, அதாவது இந்த காஞ்சிபுரம் பட்டுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு
அதே டைப்பு தான் இது, அதே மாதிரி தான் பவர் லூம் மாதிரி.
இப்போ இந்த நூல் என்ன பண்ணுவாங்க? ஓகே. இந்த நூல் என்ன பண்ணுறது?
இதை வந்து நூல் வந்து நமக்கு கரூர்ல இருந்து தான் நம்ம வர வைக்கிறோம்.
ஆ
கோயம்புத்தூர் கரூர்ல இருந்து வர வைக்கிறோம்.
ஆ
கோரையும் வந்து கரூர்ல இருந்து தான் நம்ம வர வைக்கிறோம்.
ஆ
ஒரு நேரத்தில் இது நம்ம ஊர்லேயே இருந்துச்சு இந்த பயிர்.
ஆ
இந்த பயிர் வந்து நம்ம வந்தவாசிலே இருந்துச்சு. அப்போ நம்ம வந்து அதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆள் பற்றாக்குறை நம்ம தென்னாங்கூர் கிராமத்தில், வந்தவாசி பக்கத்தில் இருக்குது தென்னாங்கூர் கிராமம்.
ம்.
அந்த இடத்துல வந்து இப்போ ஆள் பற்றாக்குறை. இப்போ மழை வந்து சரியான முறையில் நம்ம பக்கம் இல்லாததுனால இது காவிரி தண்ணியில தான் இந்த போகிற விளையும்.
ஓஹோ, ஓகே. ஆ
காரணம் என்னன்னா இந்த பயிர் வந்து அந்த விதையே கிடையாது. இந்த கோரைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க இதை.
ஆ
இதுக்கு வந்து அழிவே கிடையாது.
ம்.
100 வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும்.
ஓ,
10 வருஷம் காய்ச்சல் ஏற்பட்டாலும் நம்ம மறுபடியும் அதை கலரிட்டு தண்ணி பாய்ச்சுன்னா உடனே வந்து மறுபடியும் அந்த கோரைக்கிழங்கு வந்துடும்.
சூப்பர்.
அல்லாண்டு அதான் இதனுடைய மகத்துவம்.
சிறப்பு.
இதுக்கு வந்து என்னன்னா 1.5 அடி தண்ணி நிற்கணும் அப்படியே.
ஆ ஆ
அந்த 1.5 அடி நம்ம தண்ணி நின்றாதான் போகிற உற்பத்தி நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது இது வந்து முக்கியமானது வந்து என்னன்னா இந்த கோரைப்பாயில படுத்தா உடம்புல இருக்கிற சூடு பூரா இறங்கிடும், தணிஞ்சிடும். இப்போ அதே பிளாஸ்டிக் பாய் படுக்கிறாங்களே, அது வந்து ஹீட்டு, பெட்டு வந்து ஹீட்டு.
ம்.
ஆனால் இந்த கோரைப்பாயில படுத்தா உடம்புல இருக்கிற சூடு பூரா குறைஞ்சிடும். ரெண்டாவது நம்ம அந்த எலும்பு பிரச்சனை, நரம்பு பிரச்சனைலாம் இருக்குது இல்லை இப்போ நிறைய பேருக்கு அந்த பைக் ஓட்டுறதால, கார் ஓட்டுறதால இந்த அதுக்கெல்லாம் வந்து இது வந்து நம்ம படுத்து கரெக்டாக அந்த தரையில சமநிலையில படுக்கிறதுனால அந்த உடம்பு பிரச்சனையெல்லாம் தீருது நம்ம பாயினால.
ஆ ஆமா ஆமா. பின்னாடி ஸ்பைனல் பிரச்சனை அது இதெல்லாம் இருக்கு.
இதில் வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அந்த அளவுக்கு நல்ல தொழில் இது. ரா மெட்டீரியல் வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, லேபர் பிரச்சனை கொஞ்சம் இருக்குது.
ம்.
ரெண்டாவது நூல் விலை இப்போ தற்சமயம் ஏறி போயிருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருந்தால் நமக்கு ஓரளவுக்கு கடவுள் புண்ணியத்தில் இன்கம் இருக்கும்.
அரசாங்க மானியம் ஏதாவது கொடுக்குறீங்களா?
அரசாங்கத்து மூலியமா எந்த உதவியும் இல்லை. பாய் தொழிலுக்கும் எந்த உதவியும் அரசாங்கத்தினால இல்லை,
இது இது என்ன எந்த ஆட்சியிலுமே இல்லையா? இப்ப இன்னைக்கு வந்து ஆ
எந்த ஆட்சியிலையுமே இல்லை, எந்த ஆட்சியிலையுமே கிடையாது.
ஓ
இது வந்து நெல் என்பது வந்து ஒரு விதை, கரும்பு என்பது ஒரு விதை.
ம்.
அதை மாதிரி இது கிடையாது. இது வந்து விதையே கிடையாது. அந்த கோரை கிழங்க நம்ம போட்டுட்டா 100 வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும், சாவாது.
அதனால் இதை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, பக்தவாச்சலம் பீரியடு காமராஜர் பீரியடில் இது மானாவாரி பயிராக இதை கொண்டாந்துட்டாங்க, காட்டு பயிராக கொண்டாந்துட்டாங்க. இந்த காட்டு பயிராக ஆக்குனதுனால இதுக்கு வந்து எந்த விதமான அரசாங்கத்திலிருந்து எந்த உதவியும் கிடையாது. பேங்க்கில் இதுக்காக நம்ம போய் கேட்டாலும் கடன் கொடுக்க மாட்டான் கோரை பாய்க்கு.
ஓகே.
அதான் இது வந்து மானாவாரி பயிர் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது எப்படியோ எப்படியோ பேசணும்.
ம்.
பேசுனதுக்கு அவர் வந்து அந்த கெசட்டில் கொண்டாடுறேன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அது செய்ய முடியாது, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுனால அதை அந்த அப்படியே அந்த கெசட்டில் போடாத கிடப்பில் போட்டாங்க.
பாப்பா அடுத்த ஆட்சியிலேயாவது நல்லது நடக்குதா அப்படின்னு.
அடுத்த ஆட்சியிலேயாவது நம்ம அவருடைய மகன் தான் இப்போ ஆட்சியில் இருக்கிறாரு.
ஆமா.
அது இவர் வந்து அதை எடுத்து இதுக்கு இந்த கோரப்பாய்க்கு நெசவுக்கு உண்டானதை மானிய விலையில் இப்போ வந்து எங்களுக்கு வந்து இதை இந்த பவர் லூமுக்கே வந்து ஒரு சில ஊரில் வந்து கரண்ட்டு ஃப்ரீ கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில். இந்த பவர் லூமுக்கு இந்த பாய் நெசவுக்கு ஒரு ஊரில் கரண்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஆனால் மற்ற இடத்துல நம்ம வந்தவாசி தான் பேர். அவங்க இந்த பாயை எங்கே தயார் பண்ணினாலும் வந்தவாசி பாயின்னு விற்றா தான் விற்க முடியும்.
ஓ, அப்படி அப்படி ஒண்ணு இருக்கும்.
அதை மாதிரி ஒரு பேர்.
ஆஹா.
எப்படி வந்தவாசிக்கு ஒரு பாய் அந்த பஸ்ஸுலேயே போட்டிருப்பான், காஞ்சிபுரம்னா கோயிலுன்னு போட்டிருப்பான்.
ஆ. ஆ.
அதை மாதிரி ஒரு ஃபேமஸானது வந்தவாசி. அந்த வந்தவாசியில் அந்த பவர் லூமுக்கு கரண்ட்டு வந்து ஃப்ரீயாக கொடுக்கல. இது வந்து மனசு கொஞ்சம் வருத்தத்தை தரக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது.
நிச்சயமா கூடிய சீக்கிரம் கரண்ட் வந்து கொடுக்கணும், கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம்.
அதை நம்ம வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது நாம் அதை ஏற்று அவர்கிட்ட சொன்னோம். ஆவணம் செய்கிறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் செய்யலை. அதுக்கப்புறம் வந்துக்கிற மந்திரிங்கக்கிட்டே நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம வந்தவாசியில் அம்பேத்குமார் இருந்த ஒரு எம்எல்ஏ இருந்தார், அவர் மூலியமாகவும் சொல்லியிருக்கிறோம். செய்கிறேன்னாங்க. ஆனால் இன்னும் 5 வருஷமாச்சு, இன்னும் எதுவும் செய்யலை. வருங்காலத்திலேயாவது இதுக்கு அது மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்ப்ஃபுல், ஒரு கடன் உதவி இதை மாதிரி இருந்தால் கொஞ்சம் தொழில் மேம்பாடு நல்லா இருக்கும்.
சிறப்பு. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இந்த மிஷின்ஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்போ இங்க வந்துட்டு எல்லா விதமான தறிகள் எல்லாத்தையும் போட்டு எல்லாம் ரெடி ஆயிட்டு ஃபினிஷ்டு ப்ராடக்ட் இங்க. இப்போ அவர் சொன்ன சார் சொன்ன மாதிரி வந்துட்டு வந்தவாசி பாயின்னு சொல்லி வெளியில வித்தாதான் ஒரு ஒரு பாயும் விற்கிதான். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஊரு. ஆனா அந்த ஊருடைய பாய் இன்னமும் நார்த்லயும் சரி எங்கேயும் சரி இந்த ஊர் பாயின்னு சொல்லி வித்தாதான் விற்கிதான். இப்போ அங்க எல்லா வேலையும் முடிச்சு அந்த ஃபினிஷ் ப்ராடக்ட்டை பார்த்தோம் இல்லையா? இங்க வந்து இந்த சைட்ல டேப் மட்டும் அந்த கோரை வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஃபினிஷ்டு ப்ராடக்டா இருக்கு. பட் ஆனால் அன்ஈவன் எண்ட்ஸா இருக்குல்ல, அதை கட் பண்ணிட்டு ஃபுல்லா வந்துட்டு இதுதான் வந்து டேப் எடுத்துக்கலாம். அங்க ஒரு யூனிட் பார்த்தோம், ஆல்மோஸ்ட் ஒரு 2 மிஷின் இருக்கு. அப்படியே பக்கத்துல இங்கே வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய ஒர்க் நடந்து அதனுடைய ஸ்டோரேஜ் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு ஆல்மோஸ்ட் புது புது பாய்கள், ஃபினிஷ்டு ப்ராடக்ட். இது எல்லாமே கோரை தான். இங்கே ஹைலைட் என்னன்னா எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது, இது எல்லாமே கோரை. கோரைன்னும் போது வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக். இப்போ நம்ம சொல்றோம்ல ஆர்கானிக்ன்ற வார்த்தையை பயன்படுத்துற மாதிரி இது எல்லாமே ஆர்கானிக் தான். இங்கே எதுவுமே பிளாஸ்டிக்ன்ற ஒரு கான்செப்டே கிடையாது. இப்போ இதெல்லாம் ஆல்மோஸ்ட் செமி ஃபினிஷ்டு, செமியில இருக்கு. இப்போ இதெல்லாம் மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணங்கள்ல, ஓடிக்கிட்டு இருந்த தருணங்கள்ல என்னென்ன வேலைகளோ இப்போ ஆல்மோஸ்ட் இது பாருங்களேன். இப்போ இங்கே டைம் 6 மணி ஆயிடுச்சு. ஸோ ஒர்க் முடிஞ்சிட்டதுனால அது பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு பாதியிலே முடிஞ்சிருக்கு. நாளைக்கு வந்து திருப்பி இதை கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த பாய் முக்கால்வாசி முடிஞ்சிருக்கு பாருங்க. ஸோ இது முடிஞ்சு இதை வந்துட்டு ஆல்மோஸ்ட் நம்ம இதை எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம இன்னொரு இடத்துல பார்த்தோம் இல்லையா, வேஸ்ட் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்தையும் தூக்கிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு நூலை வச்சு இந்த மாதிரி பட்டைகள் போட்டு பாயை அடிச்சு பர்ஃபெக்டாக போட்டு அதுக்கப்புறம் பாயை தூக்கி செல் பண்ண வேண்டியதுதான். சரியான வெயிட்டுங்க பாய், பாருங்களேன் வெயிட்டாக தான் இருக்கு, நல்ல வெயிட்டாக இருக்குங்க. ஆக்சுவலி இதெல்லாம் வந்துட்டு அந்த கல்யாணத்துக்குலாம் விரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய டைப் ஆஃப் பாய். நம்ம வீட்டிலலாம் சின்னதாக இருக்கும், ஒரு 6க்கு 4 இல்லை 6க்கு 3 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு எல்லாமே பெருசு. ஸோ இப்போ இங்கே இந்த இயக்கங்கள்லாம் இருக்கு இல்லையா, இப்போ இந்த இடத்துனுடைய நிறுவனர்கிட்ட போய் இதை சம்பந்தமான விஷயங்கள், இன்னமும் கோரை பாயை எத்தனை பேர் வாங்குறாங்க, இதனுடைய வியாபாரம் என்னன்றதை நம்ம கேட்டது. அண்ணா வணக்கம்.
வணக்கம், என் பேர் நிஜாமுதீன்.
உங்களுக்கு சிறப்பு சிறப்பு.
சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் தான் இந்த பாய் கம்பெனியுடைய நிறுவனர் இல்லையா?
ஆமாங்க, இந்த பாய் நிர்வாகம் பூரா நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
ஆ
நம்ம கம்பெனி பேர் வந்து ஆஷிக் மேட் இண்டஸ்ட்ரீஸ்.
சரி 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 சரி, சிறப்பு. இப்போ பொதுவாக வந்துட்டு இப்போ நம்ம எல்லாருமே சோஃபா அந்த ஒரு இதுக்குள்ள போயிட்டு இருக்கோம் இல்லையா, பாய், கோரைப்பாய் இதெல்லாம் இன்னும் மக்கள் பயன்படுத்துறாங்களா, வாங்குறாங்களா?
இந்த கோரைப்பாயிலே ரெண்டு ரகம் வந்து வச்சுருப்போம்.
ஆ
அது கோரையிலையும் தயார் பண்ணுறோம், பிளாஸ்டிக்லேயும் தயார் பண்ணுறாங்க.
ஆ
ஆனால் கோரைப்பாயில் தயார் பண்ணாக்கா உடம்புக்கு ஹெல்த்து.
ம் ம்
அதே நேரத்தில் ஆர்த்தோ டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கூட பாயில் படுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
பிளாஸ்டிக் பாயில் படுக்கும்போது என்ன ஆகுதுன்னா பாடி ஹீட்டு.
சரி சரி.
இந்த கர்ப்பிணியானவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ டாக்டருங்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறதே கோரைப்பாயில் படுக்க சொல்லி தான்.
ஆ இப்போ
ஆமாம், கோரைப்பாயில் படுத்தா ஹீட்டான டைமில் குளிர்ச்சியாக இருக்கும் பாடி. குளிர்ச்சியாக இருக்கிற டைமில் பாடி ஹீட் ஆகி கொடுக்கும். ஆனால் கோரைக்கு வந்து இயற்கையாகவே ஒரு தன்மை அது.
இல்லை பொதுவாக வந்துட்டு இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னா நார்த்தில் தான் ஃபேமஸ், நார்த்தில் தான் இது இருக்கும்லாம் சொல்லுவாங்கல்ல. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல வந்தவாசியில இப்போ கோரை பாய்ங்கிறது இவ்வளோ ஃபேமஸாக இருக்குங்கிறது வந்துட்டு இப்போ எத்தனை ஆண்டு காலமா இந்த ஒரு தொழில் நடந்துகிட்டு இருக்கு?
இது வந்துங்க என்னை பொறுத்த வரைக்கும் 4 தலைமுறைக்கு மேலே நானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து 4வது தலைமுறை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, ஏறக்குறைய எங்கள் முன்னோருங்க சொன்னது 400 வருஷமாக இந்த கோரை இருக்குன்றாங்க இங்கே.
ஓ ஓகே. ஆ ஆ ஓகே, வந்தவாசிலேயே.
ஆமாம், வந்தவாசியில் இதுக்கு முன்னால் இந்த கோரை பயிரே வந்து விவசாயம் பண்ணி பயிர் வச்சதா இல்லை.
ம் ஆ
இது வந்து இந்த ஆற்று ஓரங்கள்லேயும் குளக்கரை கிணறு இந்த ஓரங்களில் வந்துக்கிட்டு இந்த கிழங்கு தான் கோரை. இது வந்து இன்னமும் வந்து ஒரு பயிராக இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ தவிர, ஏற்கனவே இது பேர் வந்து புல், கிராஸு.
ம் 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 ஆ ஆ
இப்போ தான் வந்து விவசாயம் மாதிரி எப்படி கரும்பு நெல் இதெல்லாம் பண்ணுறோமோ அதே மாதிரி இப்போ கோரையும் பயிர் வச்சு பல ஏக்கர் இந்த திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும் இல்லை, காவிரி டெல்டா பகுதி பூரா இன்னைக்கு கோரை தான் மிக மிக நடந்துட்டு இருக்கு தொழில்.
ம் ஓகே ஓகே. இப்போ அதிகமாக வந்துட்டு வெளிநாடுகளுக்கு வந்துட்டு ஏற்றுமதி ஆகுதா?
வெளிநாடுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு போட்டி போடுற அளவுக்கு நம்மளால முடியாது. ஏன்னா அரசாங்கம் நமக்கு அந்த அளவுக்கு பண்ணாது.
ஆ ஆ
அதே நேரத்தில் சைனாவில் வந்து இந்த கோரை பயிர் இருக்குது.
ஓஹோ ஓகே. ஆ
சைனாவில் இருக்கிறதால அவன் வந்து கொடுக்குற மெட்டீரியல், அவனை வந்து கொடுக்குற ப்ரைஸு நம்ம இந்தியன்களால் நம்மளால் பண்ண முடியாது.
ம்
அதனால் சைனீஸ் தான் வந்து உலக நாடு பூரா சைனீஸினுடைய பாய் தான். அவன் கோரையிலையும் இருக்கான், பிளாஸ்டிக்லேயும் இருக்கான்.
ஓகே, நம்ம ரெண்டாவதா இருக்கும்னு வச்சுக்கலாமா இங்க?
நம்ம ரெண்டாவது இருக்கனாக்க நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு அரசாங்கத்தினுடைய உதவி, எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இதுக்கு உண்டான இதெல்லாம் நமக்கு பண்ணாக்கா அந்த சப்சிடி இந்த மாதிரிலாம் கொடுத்தா நம்ம வந்து சைனீஸ் கூட போட்டி போடலாம்.
ஆ மானியம் மாதிரியான ஏதாவது ஒரு. ஓ
ஆனால் அவனை வின் பண்ண முடியுமான்னு தெரியல, அவன் கூட போட்டி போடலாம். ஏன்னா அந்த மாதிரி குவாலிட்டியை இது வந்து ஹேண்ட்மேடில் கை நெசவில் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவன் எல்லாமே வந்து மிஷினரியில் இருந்ததால் இன்றைக்கி லோ ப்ரைஸில் அவன் கொடுக்குறான். நம்ம வந்து இப்போ தான் மிஷினரியிலே வந்திருக்கோம். ஏறக்குறைய ஒரு 40 வருஷமாக தான் நம்ம மிஷினரியில் இருக்கோம். அவன் 100 வருஷத்தில் இருக்கான்.
இல்லை, பொதுவாக வந்துட்டு இப்போ நீங்க கூட சொன்னீங்க, அதிகமாக உங்க பையன் பேருன்னு நினைக்கிறேன் இப்போ அந்த கம்பெனி.
பையன் பேர் தான் ஆஷிக்கு.
ஆமா, அடுத்த தலைமுறையும் இந்த தொழில்ல இருக்குங்களா?
அடுத்த தலைமுறை இருக்குன்னு சொல்ல முடியல. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் லேபர் ப்ராப்ளம், மெட்டீரியல் ப்ராப்ளம், வெள்ளம், மழை இதெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு பயிர் வளர்க்க முடியல. இந்த 10 ஜெனரேஷன் எல்லாமே வந்து பிஸ்னஸில் போகும்போது லேபர் பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அந்த அளவுக்கு லாபம் வந்து குறைவாக இருக்குது. இந்த தொழிலை செய்யறதுக்கு அதிகமாக யாரும் விரும்ப மாட்டுறாங்க. ஏன்னா சுற்றி வந்த இருக்கிற இடத்துல பூரா இந்த ஷிப்காட்டுங்க விழுந்துக்கிட்டே இருக்குது.
ஆமா ஆமா.
ஷிப்காட்டுங்க விழுந்துட்டு இருக்கும்போது காலையில் வந்து அவன் கூட்டிக்கின்னு போயிடுறான் பஸ்ஸில்.
ம்
ஷிப்காட்டு ஒன்று விட்டுறான், மதியம் சாப்பாடு அவங்க கொடுத்துட்றாங்க, ஈவினிங்கில் கொண்டாந்து வீட்டாண்டே விடுறதால இப்போ இருக்கிற யங்கர்ஸுங்க இளைஞருங்க எல்லாம் அந்த மேனாமினிக்கு அந்த மேனு மேலே அழுக்குப்படாமல் கையில் அழுக்குப்படாமல் வேலை செஞ்சு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு 20,000 சம்பளம் கொடுத்துட்றாங்க ஷிப்காட்டில்.
ம் ம் ஓகே ஓகே.
அதை விரும்புகிறாங்க.
பட் ஆனால் அப்போ இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த தொழில் வந்துட்டு ஒரு கட்டத்துல என்ன ஆகும்?
இந்த நிலைமையே ஷிப்காட் போட்ட மாதிரி இதையே தொழில் போய்கிட்டே இருந்துச்சுனாக்கா இந்த தொழில் ரொம்ப இருக்க இருக்க நலிவடைஞ்சிக்கிட்டு தான் வருது.
ஆஹா.
இப்போ கை நெசவில் இந்த வந்தவாசி வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசியில் ஏறக்குறைய 2000 பேர் கை நெசவு பண்ணிக்கிட்டு இருந்த தொழில் பாய கை நெசவில் ஹேண்ட்மேடில் இருந்த 2000 பேர் இன்றைக்கி 10 பேர் கூட இல்லை.
ம். இந்த பாயை. ஓகே. ஆ ஆ. ஓ.
இன்றைக்கி எல்லாமே வந்து மிஷினரியில் மாறிக்கிட்டு இருக்கு. அந்த கோரை அறுப்புலேருந்து சாயம் போடுறதுலேருந்து எல்லாமே மிஷினில் வந்து மாறிட்டதால் காய வைக்கிறதுக்கு கூட இன்றைக்கி மிஷினில் காய வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டான்.
ஆ. ம்.
பண்ணும்போது லேபர் பிரச்சனை அந்த அளவுக்கு மோசமாக போய்கிட்டு இருக்குது. வடக்குலேருந்து நார்த் இந்தியனை கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி வேலை செய்யறதா இருக்குது. கோரையே வந்து வெளியிலேருந்து வந்தாலும் அதை இறக்கக்கூடிய லேபர் இங்கே பிரச்சனை. இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஊரில் இன்றைக்கி ஏறக்குறைய ஒரு 50 தொழில் நிறுவனம் இந்த ஊரில் இருக்குது.
ம்.
ஆனால் இயங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 தான் இயங்குது. மற்றவங்களாம் தொழில் செய்ய முடியல.
ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு இன்கம் இல்லை, அந்த அளவுக்கு ஹெல்ப் இல்லை. மெட்டீரியல் கொண்டு வந்து அந்த லாபமாக குறைஞ்சபட்சம் லாபமாக ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்கிற ஆள் ஒரு 500 ரூபா வாங்கினா ஓனர் ஒரு 1000 ரூபான்னு வரணும் இல்லை.
ஆமா.
அந்த 1000 ரூபாய் கூட வர முடியாத சூழ்நிலை இருக்கிறதால இந்த தொழில் நசுங்கி
ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட எடுக்கிறது சிரமமா இருக்கு.
எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கிறதால இந்த தொழில் ரொம்ப நசிவு அடைஞ்சிட்டு வருது.
அரசாங்கத்தினுடைய பார்வை இந்த தொழில்.
அரசாங்கத்தினுடைய பார்வை எங்களுக்கு என்னன்னா, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த தொழிலுக்காக இலவச மின்சாரம் கொடுத்தாங்க.
ம்.
பட்டுக்கு கொடுத்துருக்காங்க, பவர் லூமில் இருக்கிற லுங்கிக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது கோரை புல்லுன்றதுக்காக இந்த பாய் நெசவு பண்ணுற எந்திரங்கள் மூலியமாக செய்யக்கூடிய இந்த பாய் தொழிலுக்கு இலவசமாக கரண்ட் கொடுக்கல இன்னும்.
ம்.
அதை நாங்கள்லாம் பல தடவை போராடியும் பார்த்துட்டோம், கேட்டு பார்த்துட்டோம். எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, இந்த பாய் தொழில் இது வெறும் புல்லு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கண்டுக்காமல் விட்டுறாங்க. இனி வரக்கூடிய வருங்காலங்களில் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்பு கொடுத்து, இலவச மின்சாரத்தை கொடுத்து, ஒரு சப்சிடி கொடுத்து, அவங்கவுங்களுக்கு அவங்க தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லோனு கொடுத்து, பேங்க் மூலியமாக கொடுத்து, இந்த மாதிரி பண்ணால் தொழில் வளர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
ஆமாம்.
ரொம்ப அழகா பேசுனீங்க. ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி.